ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரிசி ஊற வச்சுருந்தேன். சாதத்துக்கு குக்கரில் வச்சுட்டேன். புளி தண்ணியை கரைச்சி அதில் குழம்பு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இன்றைக்கும் ரொம்ப சிம்பிளான சாப்பாடு தான். அதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அந்த குழம்புக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டேன். அது பொரிஞ்சோடனே வெங்காயம், தக்காளி, எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த புளி தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தையும் அதில் விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து நேற்று செஞ்ச மசால் வடையோட மாவு மீதி இருந்தது, அதையே யூஸ் பண்ணி வடை குழம்பா வச்சுக்கலாமே அப்படின்ட்டு தான் இது மாதிரி தாளித்து விட்டுக்கிட்டு இருக்கேன். இது வந்து வடையாக எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டு குழம்பு ரெடியானோன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஊற வச்சும் போட்டுக்கலாம். இல்லையா குழம்பு வேகிறப்பயே பருப்பூர்ண குழம்பு மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கலாம். எல்லாமே நம்ம இஷ்டம்தான். நான் வந்து ரெண்டுமே பண்ணேன். குழம்புல ஒரு 4-5 உருண்டை போட்டுட்டேன். எண்ணெயிலையும் பொரித்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு பாதி இதை வந்து சாதம் தயிர் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். சாப்பிட்றப்ப அந்த வடையும் அதுக்குள்ளே போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலான்ட்டு நான் ரெண்டு மாதிரியுமே பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. மொதல் நாளே ரெடி பண்ணி வச்சுட்டா அடுத்த நாள் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வேலையை முடிச்சிடலாம். இது ரொம்ப நல்லாவும் இருக்கும். பச்சையாகவே ஒரு 4-5 உருண்டை எல்லாருக்கும் போட்டிருந்தேன். அது கூடவே வறுத்து வச்சதையும் போட்டு வச்சுருந்தேன். வறுத்து வச்சதை வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி போட்டோம்னா ஊறி ஊறி நல்லாயிருக்கும். இது இப்படியே குழம்புல போடுறப்ப உடஞ்சி போயிடாது, ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. வறுத்து வச்சுருந்த வடை மாதிரியும் உருண்டை மாதிரியும் போட்டிருந்தேன். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்கு லஞ்ச் பிளேட் எங்களுக்கு இதுதான். முட்டை ஒன்று அவிச்சு வச்சுருந்தேன் இடையில. Thank you, thanks for வாட்சிங்.